அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்லலான்னா வந்து எல்லாருமே வந்து என்ன சொல்லலான்னா வந்து ஒரு யூடியூப்பை எடுத்து பார்த்தோம்னா பணம் சார்ந்த விஷயத்தை வந்து பேசும்போது அது சார்ந்த ஹெட்டிங்குகளை கொடுக்கும்போது எல்லா மனிதர்களுமே ஆர்வமாக பார்க்குறாங்க, ஆர்வமாக பார்க்குறாங்க. அது இயற்கையின் விதி தான். ஆனால் நீங்கள் எப்பயுமே வந்து என்ன சொல்லணும்னா பணம் சார்ந்த விஷயத்திற்கு முன்னமே வந்து என்ன சொன்னால் அருள் சார்ந்த விஷயத்தை தெரிஞ்சு தான் நம்ம வந்து பொருள் சார்ந்த விஷயத்தில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த பரிபூரணமான பணம் வரணும். பரிபூரணம் பரிபூரணம்னு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பரிபூரணம் என்பது என்ன சொல்லியிருக்கான்னா, நீங்கள் பரிபூரணமான ஒரு பணத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் எந்த நட்சத்திரத்தை இயக்கணும், எந்த நட்சத்திரத்தை இயக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த பரிபூரணமான பணத்தை பணத்துக்குண்டான நட்சத்திரம் எது என்று சொன்னால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு வந்து இருபதாவது நட்சத்திரம் தான் பரிபூரண நட்சத்திரம். பரிபூரணம் அந்த நட்சத்திரத்தில் என்ன காரியம் செய்தாலும் என்ன வேலைகள் ஆரம்பித்தாலும் உங்களுக்கு வெற்றி என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ அந்த பரிபூரணமான நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய நட்சத்திரத்திலிருந்து ரெண்டாவது நட்சத்திரம், பதினோராவது நட்சத்திரம், இருபதாவது நட்சத்திரம். இந்த ரெண்டாம் இடம் என்பது தன வருவாய், பதினோராம் இடம் பதினோராவது நட்சத்திரம் என்பது அது வந்து சமூகத்தில் அந்த பதினோராவது நட்சத்திரத்தில் வந்து ஒரு பணம் வந்தது என்று சொன்னால் அதில் வந்து அமிர்தமும் இருக்கும், விஷமும் இருக்கும். அந்த பதினோராவது நட்சத்திரத்தோடைய தன்மை என்னது என்று சொன்னால் அது சமூக வேதை. அப்போ சமூக வேதை என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பதினோராவது நட்சத்திரத்தில் வந்து அன்னைக்கு ஒரு பணம் வந்துருச்சா, அந்த பணத்தால் உங்களுக்கு ஒரு சமூகத்தில் வந்து ஒரு கெட்ட பெயரை உண்டாக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து கண்டிப்பாக உண்டு. அப்போ எப்பயுமே நம்மளுடைய ப நமக்கு ஒரு பணம் வந்து இந்த மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. இல்லை நீங்கள் ஏடிஎம்மில் போய் இப்போ எல்லாருமே எல்லா மனிதருமே என்ன செஞ்சிட்டாங்க, ஏடிஎம்மில் வந்து தான் பணம் எடுத்துகிட்ருக்கீங்க. அப்போ பணம் எடுக்கும்போது கூட வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது நெர் நீண்ட நாள் நிறை செல்வமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆதிபத்தியத்தில் நீங்கள் செயல்படணும். அப்போ எல்லா மனிதனும் அந்த அளவுக்கு வசதியாக இருந்தால் எதுக்கு சார் இப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருடைய கேள்வியாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா, உங்களுடைய பணத்தை எடுக்கும்போது, பேங்கில் போய் உங்களுடைய பணத்தை எடுக்கும் போதும், உங்களுடைய வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஏடிஎம்மில் உங்களுக்கு பணம் ஏறினவுடனே நீங்கள் பணம் எடுக்கும் போதும் உங்களுடைய இருபதாவது நட்சத்திரத்தை நீங்கள் உங்களை போய் எடுங்க. அது கண்டிப்பாக என்ன சொன்னான்னா அந்த பணம் வந்து ஒரு நன்மைக்கு பயன்படுவதாகவும், எந்த ஒரு காரியம் செய்தாலுமே அந்த அந்த காரியத்திற்கு அது வெற்றி உடையதாக இருக்கும். இதை யாருமே நம்ம வந்து என்ன சொன்னாலும் இந்த இருபதாவது நட்சத்திரத்தை பந்து வந்து பண்டுக்கிட்டதே கிடையாது. ரெண்டாவது நட்சத்திரம் தனஸ்தானத்தை, அது உண்மை, அது வந்து ஆரம்பம். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒன்று என்ன சொல்லியிருக்கிறான்னா வந்து முதல் ஒரு நட்சத்திரம், இப்போ வந்து ஒரு ஒரு காரியத்தை ரெண்டாம் ரெண்டாவது நட்சத்திரம் என்பது ஆரம்பம். அதற்கு பதினோராவது நட்சத்திரம் என்பது நடுப்பகுதி. மூணாவது நட்சத்திரம் என்பது என்ன சொன்னா முடிவுரை பகுதி. மூணாவது நட்சத்திரம் என்பது அது ஒரு முடிவுரை பகுதி, அது வந்து ஒரு முடிவுரை பகுதி. அப்போ என்ன சொல்றான்னா வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் கூட என்ன சொல்றான்னா வந்து சரம் ஸ்திரம் உபயம். சரத்தில் ஆரம்பித்து ஸ்திரம் நடுப்பகுதியாக வந்து உபயத்தில் தான் வந்து என்ன சொல்றான்னா லாபமாக வரும். அதான் ஜோதிடம். அப்போ அதுக்கு எதுக்கு மூணு நட்சத்திரம் வச்சான்? அப்போ வந்து என்ன சொன்னான், எல்லாத்துக்குமே மூணு நட்சத்திரம் உண்டு. அப்போ அந்த மூணு நட்சத்திரத்தினுடைய நோக்கம் என்ன என்பது என்று சொன்னால், நீங்கள் எந்த காரியம் செய் உங்களுடைய உயிர் எங்கே இருக்குது பத்தி தெரியுமா உங்களுக்கு? உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மூணாவது நட்சத்திரம், இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொன்னார், சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்துட்டார் அப்படின்னு சொன்னால் வந்து அவருக்கு வந்து என்ன சொன்னால் பத்தொன்பதாவது நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொன்னான்னா சுவாதி நட்சத்திரத்தில் அவர் உயிர் இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளணும். அப்போ என்ன சொன்னான்னா பரிபூரணம் என்பது பரிபூரணம் என்பது ஒரு நட்சத்திரத்துடைய ஆரம்பம் அசுவதி என்று சொன்னால் முடிவுரை என்பது மூலத்தில் தான் இருக்கும். பரணி என்று சொன்னால் முடிவுரை என்பது என்ன சொல்றான்னா வந்து பூராடத்தில் தான் இருக்கும். எந்த நட்சத்திரத்தில் ஒரு ஒரு கிரகம் இருக்கிறதோ, எந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்துடைய வெற்றி எங்க இருக்குன்னா அதோடைய வந்து என்ன சொல்றான்னா வந்து பத்தொம்போதாவது நட்சத்திரத்தில் தான் இருக்கும். இப்போ ஒருத்தருடைய லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொல்றான்னா வந்து லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் மூல நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துட்டாருன்னா அந்த மூல நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னா திரிஜென்மம் என்று சொல்லக்கூடிய மக நட்சத்திரத்தில் தான் வச்சு தான் அவருக்கு வெற்றி கிடைக்கும்.
ஆரம்பம் மூலம் நடுப்பகுதியை முடித்து கொடுப்பது அசுபதி. மக நட்சத்திரத்தெல்லாம் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய முடிவை வந்து ஸ்திரமாக கொடுத்துரும். இதில் எந்த வித மாற்றம் கிடையாது. அதே மாதிரி உங்களுடைய தனஸ்தானாதிபதி எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தாலும் அவருக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரம் யாரோ அதான் காரிய வெற்றி. அப்போ ஒவ்வொரு இதுக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெற்றி என்பது என்ன சொல்கிறான்னா அந்த நட்சத்திரங்களுக்கு திரிஜென்ம நட்சத்திரம் தான் வெற்றியை கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் வந்து என்ன சொன்னா பரிபூரண நட்சத்திரம் பூரணத்துவம் அடைவதற்கு உண்டானது எந்த ஒரு நட்சத்திரத்திற்கும் லக்னாதிபதி நின்ற நட்சத்திரமாக இருந்தாலும் சரிதான், அதற்கடுத்து வந்து தனஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரமாக இருந்தாலும் சரிதான், லாபஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரமாக இருந்தாலும் சரிதான், அதற்கு பத்தொம்போதாவது நட்சத்திரமே, அதற்கு பத்தொம்போதாவது நட்சத்திரம்தான் அந்த அந்த ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த கிரகத்தோடைய வெற்றி என்பது என்ன சொல்கிறான்னா வந்து அதோடைய பத்தொம்போதாவது நட்சத்திரம் மூலமாகத்தான் சக்ஸஸ் பண்ண முடியும். இதுதான் உண்மை. இப்போ ஒருத்தருடைய லாபஸ்தானாதிபதி வந்து சுவாதி நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்காருன்னு, இப்போ ஒருத்தருடைய லாபஸ்தானாதிபதி சுவாதி நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்காருன்னா அந்த லாபஸ்தானாதிபதி வந்து வெற்றி அடைவதற்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய நட்சத்திரம் யார் என்று சொன்னால் திருவாதிரை நட்சத்திரம் தான். அதனால தான் எல்லாரும் என்ன சொல்கிறோம்னா நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா பரிபூரணம் என்பது என்ன சொல்கிறோன்னா ஒருத்தர் வந்து நீங்கள் ஒருத்தர் சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறார் துலாம் ராசினா அவருடைய கேரக்டர் எப்படி இருக்கும்னா என்ன சொல்கிறாருன்னா வந்து திருவாதிரை நட்சத்திரத்திற்கு உண்டான மிதுன ராசிக்கு உண்டான கேரக்டர் தான் இருக்கும். ஏன்னா அவருடைய உண்மையான முகம் அது. நீங்கள் என்ன செய்ய சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசி அப்படின்னு போய் அது உண்மை. அவருடைய அந்த மறைபொருள் என்று சொல்லக்கூடிய சக்தி நல்லதாக இருந்தாலும் சரிதான், கெட்டதாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் உங்களுடைய உங்களுக்கு ஒரு கிரகத்துடைய வெற்றி, ஒரு கிரகம் உட்கார்ந்த இடத்திற்கு உட்கார்ந்த நட்சத்திர காலுக்கு பத்தொம்போதாவது நட்சத்திரம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வெற்றியை கொடுக்கும் என்று சாஸ்திரத்தில் வந்து மறைக்கப்பட்ட விதி. அதனால் நம்ம இப்போ என்ன சொல்கிறோன்னா ஒரு விஷயத்தை பேசணும், பணம் சார்ந்த விஷயத்துக்கு போவோம். உங்களுடைய ரெண்டாவது நட்சத்திரம் ரெண்டாம் நட்சத்திரம் தான் பணம். அப்போ அந்த ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு என்ன சொல்கிறான்னா திரிஜென்மமாகிய நட்சத்திரமே இருபதாவது நட்சத்திரமே இருபதாவது நட்சத்திரமே உங்களுக்கு பரிபூரண நட்சத்திரம். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன சொன்னான்னா அசுபதியா, அசுபதியோடைய வெற்றி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூலத்தில் இருக்கிறது. பரணியா, பரணியோடைய வெற்றி வந்து பூராடத்தில் இருக்கிறது.
இதெல்லாம் கணக்கு. அப்போ ஒரு கிரகத்தை வெற்றி பெற வைக்க வேண்டுமா, அந்த கிரகத்தால் நாம் வந்து ஒரு லாபத்தை அடைய வேண்டுமா அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து அந்த கிரகம் எந்த இடத்தில் நிற்கிறதோ, எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ அதோடைய பத்தொம்போதாவது நட்சத்திரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் இயக்கினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு வெற்றி கிடைச்சிடும். எல்லாமே ஒரே சேம் நட்சத்திரமாக தான் இருக்கும். இப்போ ராகுவோடைய நட்சத்திரங்கள் ராகுவோடைய நட்சத்திரங்கள் வந்து திருவாதிரை, சுவாதி, சதயம் என்று சொன்னால் ராகுவோடைய நட்சத்திரம் தான். ஆனால் எல்லாத்துக்குமே வெவ்வேறு கேரக்டர் இருக்கும், வெவ்வேறு தோஷங்கள் இருக்கும். அதனால் உங்களுடைய பரிபூரண நட்சத்திரம் என்பது உங்களுடைய பணத்தை பணத்திற்கு வந்து வெற்றி கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் என்பது உங்களுடைய ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு திருஜென்ம நட்சத்திரம். அது உங்களுடைய நட்சத்திரத்திற்கு இருபதாவது நட்சத்திரமாகவும் ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு அது பத்தொம்போதாவது நட்சத்திரமாகவும் வரும். அதனால் என்ன சொல்கிறான்னா ஒவ்வொருவரும் ஒரு வெற்றியை பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ அந்த நட்சத்திரத்திற்கு பத்தொம்போதாவது நட்சத்திரத்தை நீங்கள் இயக்கினாலோ, அந்த உணவை சாப்பிட்டாலோ, அது அதோடைய அதிதேவதையை வணங்கினாலோ, அதற்கு உண்டான விருட்சங்களுக்கு தண்ணீர் ஊற்றினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பரிபூரணமான வெற்றி அடைவீர்கள் என்பது சாஸ்திர உண்மை என்று கூறி இதையும் நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.